கறி பாக்கெட் இல்லைன்னா murtabak, இப்படி என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து செம ஒர்த்தாக இருக்கும். இப்போ இந்த கறி பாக்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இது பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு கறி வாங்கியிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா தூள், அடுத்து ஒரு அரைக்கப் அளவுக்கு தயிர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வேக வச்சுக்கிறேன். நீங்கள் இதுக்கு மட்டன், சிக்கன், பீஃப் எது வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மட்டனாக இருந்தால் ஒரு அஞ்சாறு விசில் வந்து போதும். பீஃபாக இருந்தால் ஒரு பத்து விசில் வந்து போடணும். சிக்கனாக இருந்தால் நீங்கள் குக்கர் கூட யூஸ் பண்ண வேணாம், பேன்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஹாஃப் கேஜி கறிக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அது இது மாதிரி தின் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருங்க. இதுக்கடையில் அந்த கறி வந்து சூப்பராக வெந்துருச்சு. தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இதில் சேர்க்கிறதுக்கு கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக அடித்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கரம் மசாலா கூட வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கடையில் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கும் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இது வந்து நல்லா ஃப்ரை ஆகி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். இந்த சைடில் கறியும் சூப்பராக வத்தி வந்துருச்சு. ஸோ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நிறைய சேர்த்துட்டோம்னா அந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப புளிச்ச மாதிரி வந்து ஆயிரும். இப்போ வந்து நம்ம வேக வச்சிருந்த கறியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள், அப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அடித்து வச்சிருந்த அந்த கரம் மசாலா அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ திரும்ப எனக்கு கொஞ்சமாக உப்பு தேவைப்பட்டுச்சு. அதோட நான் புதினா இலையும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த புதினா இலையும் சேர்த்து வதக்கும் போது இந்த ஸ்டஃபிங் வந்து அவ்வளோ நல்லா மணமாக இருக்கும். ஸோ ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த முர்த்தபக்குக்கு தேவையான ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் கேரட், பீன்ஸ் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் பிள்ளைங்க வந்து எந்த காய்கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ அதெல்லாம் இதில் சேர்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து murtabak சாப்பிட்ற டேஸ்ட்டில் வந்து அந்த காய்கறியெல்லாம் உள்ளே போகிறதே வந்து தெரியாது. நான் இது பண்ணுறதுக்கு ரெடிமேட் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்வீட்ஸ் பிராண்ட் இது. நம்ம பக்கம் இது வந்து கிடைக்கிற மாதிரி தெரியல. எனக்கு தங்கச்சி வந்து துபாயிலேருந்து கொடுத்து விட்டாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட எப்பவும் போல் ஷீட் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இனி வந்து எப்பவும் போல தான் ஸ்டஃபிங் வந்து நடுவில் வச்சுட்டு சுற்றி வர மைதா பேஸ்ட் போட்டு ஒட்டி வந்து பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். ஆக்சுவலாக நான் இந்த murtabak பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அடுத்த நாள் வந்து ஈஸியாக ஸ்டஃப் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் எல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கிட்டேன். இனி தேவைக்கு எடுத்து வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து murtabak செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்டஃபிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அன்னைக்கு இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு மட்டன் எலும்பில் ஹைதராபாதி ஸ்டைலில் வந்து சூப் ரெடி பண்ணியிருந்தேன். ரெசிபி வீடியோ எல்லாம் ஷூட் பண்ணி வச்சுட்டு ரெசிபின்னு கேளுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஸோ இதோட ரெசிபி கட்டாயமாக நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கடைசியாக பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கறி பாக்கெட்டை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.